அனைத்து உறவுகள் மற்றும் நண்பர்களுக்கு எனது இனிய வணக்கங்கள். நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். அதுபோல் நீங்கள் எல்லாருமே நல்லா சுகமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கு என்னோடய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, பிரம்ம முகூர்த்த பூஜை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது எல்லாரோட சேனல்லேயும் மோஸ்ட்லி லேடிஸ் பிரம்ம முகூர்த்த பூஜை பற்றி போட்டுக்கொண்டிருக்காங்க. இந்த 21 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், என்ன பலனை அது கொடுக்கும் அப்படின்றத நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்காங்க. நம்மளும் பார்த்துட்ருக்கோம். நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யலைனாலும் சில நண்பர்கள் சொல்கிறபடி நிறைய நாள் வந்து எழும்பியிருக்கேன். காலையில் எழும்பிட்டு அதை கண்டினியூ பண்ணது கிடையாது. அந்த 3:30லேருந்து 5:30க்குள்ளே பிரம்ம முகூர்த்தம் இந்த டைமுக்குள்ளே எழும்பி நம்ம அன்றாட வேலையில் தொடங்கினா நமக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நிறைய டைம் எழும்புவேன், ஆனால் அதை கண்டினியூ பண்ணுறதில்ல. மோஸ்ட்லி நாளைக்கு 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 எழும்பிடுறது. 3 மணிக்கெலாம் எழும்பிட்டு, இப்போ எழும்பி என்ன பண்ண போகிறோம், நாளைக்கு எழும்பலாம், நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே நாளை தள்ளி தள்ளி போட்டு கொண்டிருக்கிறது, கண்டினியூவாக பண்ணதில்லை. ஆனால் இந்த முறை சரி உங்களோட சேர்ந்து பயணிக்கும் போது இந்த 21 நாள் கண்டிப்பாக நானும் உங்களுக்கும் வீடியோ போடுற மாதிரி இருக்கும். நானும் சரி வீடியோ போடுறதுக்காகவும் இது செஞ்சேன்னா எனக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். 21 நாள் நீங்கள் என்னை கவனித்து கொண்டிருக்கீங்க அப்படின்ற ஒரு இதுலேயும் எழும்பலாம் இல்லையா. இன்றைக்கி ஃபஸ்ட் டே எழும்பும்போது கூட என்னால் எழும்பிட்டேன். 3 மணிக்கெலாம் எழும்பிட்டு சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு படுத்துட்டேன். திரும்ப எழும்பினேன். திரும்ப எழும்பி இப்போ என்ன பண்ண போகிறோம், எழும்பி நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு படுத்துட்டேன். அப்புறம் தான் திடீர்னு எழும்பினேன். இது திடீர்னு தான் இன்றைக்கி நான் செய்ய ஆரம்பித்தேன். என்கிட்ட கோலமாக கூட இல்லை, அதனால் கொஞ்சம் கோலம் தான் போட்டேன் சின்னதாக. ஏன்னா பொங்கலுக்கு அப்புறம் நான் கோலம் போடல, எதுவும் போடல. எனக்கு பொங்கலோடைய உடம்பு சரியில்லாமல் வந்துருச்சு, ரொம்ப கோல்டு காஃபாக இருந்துச்சு. அதனால் எழும்புறதில்லை காலையில். சரி இன்றையிலேருந்து எழும்பி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ண ஆரம்பித்தேன். நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போடாமல் இன்றைக்கே இருக்கிறத வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ஆரம்பித்தேன். பூ கூட வாங்கி வைக்கல. ஆனால் திடீர்னு இன்றைக்கி முதல் நாள் செய்கிறதுனால சரி மங்களகரமாக இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறு, சாரியெல்லாம் கட்டிட்டு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கோலம் போட்டு அதுக்கப்புறம் போயிட்டு குளிச்சுட்டு வந்து நில வாசப்படியில் ஃபஸ்ட்டு ஒரு விளக்கை ஏற்றினேன். வாசப்படியில் ஃபஸ்ட்டு விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எழும்பினதும் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சரி அந்த டைமுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாமே வேக வேகமாக செஞ்சு கொண்டிருக்கேன். இது எனக்கு தெரிஞ்ச முறைப்படி நான் செஞ்சுறேன். இதில் ஏதாவது தவறு மாற்றங்கள் இருக்கணுமுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், இப்படி செய்யுங்க அப்படின்றது எனக்கு தெரிஞ்சபடி. சரி நம்ம வீடு இப்படி இருக்குது, நம்ம சாமியாரை இப்படி தான் இருக்குது, நம்ம செய்யலாமா வேணாமா அந்த டவுட்லாம் வேணாம். நமக்கு என்ன முடியுமோ நம்ம மனசுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சால் போதும். நான் எப்போவுமே சாமி கும்பிடும்போது கூட இப்படி கொடுக்கணும், நீங்கள் நான் இதை செய்கிறேன் அப்படின்லாம் நிறைய வேண்டிக்கிறது கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் கண்டிப்பாக என் வாழ்க்கையில் நடந்துகிட்ருக்கு. என்னையும் நீங்கள் நினைக்கிறது தான் என் வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நான் சாமியை கும்பிடுவேன். நீங்கள் என்ன நடத்துகிறீங்களோ அதுதான் நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்டே விட்டுருவேன். அந்த மாதிரி தான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். 21 நாள் நான் செய்கிறேன். அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் பலனை கொடுங்க அப்படின்னு நான் உங்ககிட்ட கேள்வி கேட்குறதில்ல. நான் என்ன செய்கிறேன், அதுக்கு நீங்கள் என்ன கொடுப்பீங்கன்றது எனக்கு தெரியும். கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் நானும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வெளியும் ஒரு விளக்கு வச்சாச்சு. அடுத்தது வந்து பூஜை அறையில் விளக்கு வைக்கிறது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். பூஜை அறை வந்து சாமி படம்லாம் வந்து மேல் ஸ்லாப்பில் தான் இருக்கும். ஸ்லாப்பு என்னோடய ஹைட்டுக்கு இருக்கிறதுனால நான் வந்து ட்ரெப்பாடை சரியாக வைக்கலை போல இருக்குது. அதனால் கொஞ்சம் தான் கவர் ஆகிருப்பேன். சரி, முடிஞ்ச வரைக்கும் இதை நான் எடுத்துட்டேன். அதனால் ஃபஸ்ட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் போடணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். பூ கூட வாங்கி வைக்காதனால சரி செடியிலே இருந்த 2-3 பூவை வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாம் காட்டி அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றி இன்றைக்கி என்னோடய ஃபஸ்ட்டு டேவை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நீங்களும் உங்கள் லைஃப்பில் ஒரு சேஞ்ச் வரணும்னா கண்டிப்பாக இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை எல்லாருமே தொடர்ந்து செஞ்சிங்கன்னா நல்லது நடக்கும்னு நான் நம்புகிறேன். அதை மாதிரி உங்களுக்கும் கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்களும் ஸ்டார்ட் பண்ணி செய்ய ஆரம்பிங்க. எழும்பும்போது தான் ரொம்ப பஞ்சியாக சோம்பேறித்தனமாக இருக்கும், வேணாம் வேணான்னு. ஆனால் எழுந்து இதுக்கப்புறம் நம்ம குளிச்சுட்டு எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி செய்யும்போது எதுக்கு இந்த நாளெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம், வீணாக்கிட்டோம் அப்படின்னு தோணும். நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். அன்னைக்கு நாள் ஃபுல்லாக நல்லாவே இருக்கும். காலையில் எழும்பினோன்னா, காலையில் எழுந்து வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். எவ்வளோ காலை பொழுதை வந்து நம்ம வீணாக்கியிருக்கோம் அப்படின்றது உங்களுக்கே புரியும். காலையில் அந்த பறவைகளோட சத்தம், கோழி கூவுறது கூட சில டைமில் நமக்கு தெரியாது. அது வரைக்கும் தூங்கிட்டு இருப்போம். ஆனால் இந்த மாதிரி எழும்பும்போது இந்த சத்தமெல்லாம் கேட்கும்போது கண்டிப்பாக இனிமையாக இருக்கும். ஏன்டா இப்போல்லாம் நிறைய வண்டிங்க சத்தம், மொபைல், டிவி சத்தம் தான் நமக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி சத்தமெல்லாம் கேட்கும்போது கண்டிப்பாக கொஞ்சம் இனிமையாக இருக்கும். கொஞ்ச நாளைக்காவது அதை அனுபவிக்கலாம். கொஞ்ச நாள் இல்லாமல் அதை வந்து தொடர்ந்து செஞ்சோம்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து உடலுக்கும் நமக்கு நல்லது. இதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம என்ன அன்றாட வேலையோ அதை செய்யலாம். வாக்கிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, உங்களுக்கு என்ன தோணுதோ. இப்போது அந்த சேனலில் இப்படி பண்ணாங்க, இந்த சேனலில் இப்படி பண்ணாங்க, இப்படி தான் இந்த பூஜை பண்ணணும் அப்படின்றலாம் இல்லை. உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ, உங்களால் என்ன செய்ய முடியுதோ, நமக்கு முடிஞ்சதை நம்ம செய்யலாம். எனக்கு நான் எவ்வளோ சிம்பிளாக செய்கிறேனோ அதை தான் நான் செய்ய முடியும். எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான். அதனால் அதை வச்சு நான் வந்து இந்த பூஜையை ஆரம்பிச்சிருக்கேன். கண்டிப்பாக தெரிஞ்சவங்க இதில் ஏதாவது தப்போ மாற்றங்கள் செய்ய வேண்டியிருந்தால் கூட கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சொல்லலாம். என்னோடய பூஜை இதோட முடிஞ்சிருச்சு.
இதுக்கு ஒவ்வொரு இது ஃபஸ்ட் டேன்றதுனால இப்படி முடிஞ்சிச்சு. ஒவ்வொரு நாளும் அடுத்த நாளும் சில சில விஷயங்களை கூட்டிகிட்டு போகும்போது நமக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் டிஃப்ரெண்ட்டாக. ஓகே, அடுத்தது இப்படி தான் இந்த பூஜை பண்ணணும், இப்படி தான் பண்ணக்கூடாது அப்படின்னு நிறைய வரமுறை சொல்லுவாங்க. திரும்ப திரும்ப நான் அதையே சொல்லிகிட்டு இருக்கேன்னா அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் நம்மளால் கண்டினியூவாக பண்ண முடியாது. நம்ம மனசுக்கு என்ன தோணுதோ, உங்களால் என்ன பண்ண முடியுதோ அதை கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். அதை சிம்பிளாக இருந்தாலும் ஒரு விளக்கு ஏற்றி வச்சாலும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன முடியுதோ அதை பண்ணலாம். அந்த மாதிரி தான் நானும் பண்ணுறேன். இன்றைக்கி பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். அதனால் இந்த பூஜை பண்ணும்போது தூங்கிட்டு இருக்கும்போது விளக்கு வைக்கக்கூடாது அப்படின்லாம் நிறைய நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் தூங்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த டைமில் விளக்கு வைக்கிறது தப்பு இல்லைன்னும் அதே சொல்லிடுறாங்க திரும்பவும். சரி, அந்த மாதிரி தான் நானும் பண்ணுறேன். பண்ணினேன் நானும். வீட்டில் இப்போ தூங்கிட்டு இருக்காங்க குழந்தைங்க, அவங்க தூங்கும்போது இதை நாங்கள் பண்ணிடலாம். சரி, நான்வெஜ்ஜு சாப்பிட்டா பண்ணக்கூடாது. நைட்டு தான் நான்வெஜ் சாப்பிட்டோம்னா காலையில் எழுந்து தலை குளிச்சுட்டு சாமி ரூமில் இந்த பூஜைலாம் பண்ணுறது தப்பே இல்லை. நமக்கு எப்படி பண்ணணும்னு தெரியும், அந்த மாதிரி பண்ணிடலாம். இப்போ பூஜையை முடிச்சுட்டு நான் அடுத்தது இங்கே வந்துட்டேன், கிச்சனுக்கு வந்துட்டேன். கிச்சனுக்கு வந்ததும் ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஸ்டவ்வில் வந்து 3 பொட்டு வைப்பேன் எப்போவுமே. இது பிரம்ம முகூர்த்த பூஜையில் எழும்புறதுனால இல்லை, நான் எப்போ எழும்பினாலும் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி பொட்டு வச்சிருவேன். வச்சுட்டு அந்த அன்னபூர்ணி தாயை வந்து ஒரு கும்பிட்டுட்டு தான் ஸ்டவ்வை ஆன் பண்ணுவேன். இது எப்போவுமே என்னோடய ரெகுலரான ஒர்க்கு, இது நான் எப்போவுமே பண்ணுறது தான். பண்ணிவிட்டு அன்னபூர்ணி தாயை கும்பிட்டுட்டு எப்போவுமே எந்த கடன் பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு வழி கொடுமா அப்படின்னு வேண்டிக்கிட்டு தான் ஸ்டவ்வை ஆன் பண்ணுவேன். ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நான் எப்போவுமே பிளாக் டீ தான் குடிப்பேன். சரி, இஞ்சி போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு இஞ்சியை போட்டு தட்டி அந்த பிளாக் டீயை குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து சீக்கிரம் எல்லாமே பண்ணி முடிக்கணும். இன்றைக்கி வந்து ரீபப்ளிக் டே அன்றைக்கி தான் நான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரேச்சில் கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கு போகணும். வேன் வராது. 7:30க்கெலாம் ஸ்கூலில் நாங்கள் போய் நிற்கணும். மற்றபடி வேனில் தான் போவாள். இன்றைக்கி நான் தான் கூட்டி போய் விடணும். அதனால தான் சரி ஃபஸ்ட் டே சாரியும் கட்டிட்டு ஸ்கூலுக்கு போகிறதுனால அப்படி நான் கிளம்பிட்டேன். சிம்பிளாக வந்து இன்றைக்கி உப்புமா செஞ்சிடலாம், உப்புமாவும் சட்னியும் செஞ்சிடலாம், அதுதான் சீக்கிரமாக முடியும் அப்படின்றதுக்காக ஸ்டார்ட் பண்ணியாச்சு வேலையை. உங்களுக்கு பறவைங்க குருவிங்க சத்தம்லாம் ரொம்ப கேட்டிருக்கும். அதனால தான் அந்த சவுண்டை நான் மியூட் பண்ணாமல் உங்களுக்கு அப்படியே விட்டேன். என் ஜன்னலை திறந்தால் ஃபுல்லாக பறவைங்க சத்தம் காலையில் நல்லாவே கேட்கும். ஏன்னா பின்னாடி ஃபுல்லாக மரம் பாருங்கள், ஜன்னல் வழியாக வெளிச்சமும் வர ஆரம்பிக்கும். சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளேயே நல்லா தெரியும். பறவைங்க சத்தம் ரொம்ப நல்லாவே கேட்கும். நீங்களும் கேளுங்கன்றதுனால தான் அந்த சவுண்டை மியூட் பண்ணாமல் உங்களுக்கு விட்டுருக்கேன். ஓகே, என்னோடய அன்றாட வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்களும் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை கண்டிப்பாக செய்வீங்க. தொடர்ந்து என்னோட வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஒரு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்க்கட்டும். என்னோடய சேனலும் வந்து க்ரோத் ஆகுறதுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள்.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கு அது என் சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே ஒரு ஷேர் பண்ணிங்கனாலும் அது பெரிய பெரிய உதவியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்ப்பீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது ரேச்சலை வந்து எழுப்ப வேண்டிய டைம் வந்துருச்சு. சீக்கிரமே எழுப்பி விட்டால் தான் வந்து எழுந்து ரெடி ஆகிட்டு ஸ்கூலுக்கு சீக்கிரமாக போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நானும் வந்து டிஃபனும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து எப்போவுமே என்னோடய பிளாக் டீயில் வந்து நாட்டு சக்கரை தான் போட்டு குடிப்பேன். வந்து உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். ரேச்சலுக்கும் வந்து நாட்டு சக்கரை தான். நாங்கள் வந்து ஒயிட் சுகர் யூஸ் பண்ணுறதில்ல. நீங்களும் வந்து இந்த மாதிரி சில சில மாற்றங்களை கொண்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மனசுக்கு மாற்றம் இருக்கிற மாதிரி உடம்புக்கு நிறைய மாற்றங்கள் தேவை கண்டிப்பாக. நான் வந்து இதுக்கு என்னோடய ரெகுலர் வீடியோஸை கண்டிப்பாக போடுவேன். அதுக்கு நீங்கள் வந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு நன்றி, வணக்கம்.